அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். இன்றைய நமது சிந்தனையின் பார்வையில் அருட்பெருஞ்ஜோதி அகவல் பாடல் எண் எட்நூற்று எழுபத்தைந்து முதல் தொள்ளாயிரத்து முப்பது வரிகள் வரை. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்றின் இரண்டல்ல ஒன்றினுள் ஒன்றல்ல ஒன்றெனும் ஒன்றே ஒன்றினுள் ஒன்றுள ஒன்றினில் ஒன்றில ஒன்றர ஒன்றிய ஒன்றெனும் ஒன்றே. கலங்க நீத்துலகம் களிப்புற மெய்நெறி விளங்க என்னுள்ளே விளங்கு மெய்ப்பொருளே. மூவிரு நிலையின் முடிநடு முடிமேல் ஓவர விளங்கும் ஒருமை மெய்ப்பொருளே. எழுநிலை மிசையே இன்புறு ஆகி வழுநிலை நீக்கி வயங்கு மெய்ப்பொருளே. நவநிலை மிசையே நடுவுறு நடுவே சிவமயமாகி திகழ்ந்த மெய்ப்பொருளே. ஏகாதச நிலை யாததின் நடுவே ஏகாதனமிசை இருந்த மெய்ப்பொருளே. திரியோதச நிலை சிவவெளி நடுவே வரையோ தருசுக வாழ்க்கை மெய்ப்பொருளே. ஈரெண் நிலை என இயம்பு மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்தும் மெய்ப்பொருளே. எல்லா நிலைகளும் இசைந்தாங்காங்கே எல்லாமாகி இலங்கு மெய்ப்பொருளே. மனாதிகட் பொருந்தா வானடு வானாய் அனாதி உண்மையதாய் அமர்ந்த மெய்ப்பொருளே. தானொரு தானாய் தானே தானாய் ஊனுயிர் விளங்கும் ஒரு தனி பொருளே. அதுவினுள் அதுவாய் அதுவே அதுவாய் பொதுவினுள் நடிக்கும் பூரண பொருளே. இயல்பினுள் இயல்பாய் இயல்பே இயல்பாய் உயலுற விளங்கும் ஒரு தனி பொருளே. அருவினுள் அருவாய் அரு அரு அருவாய் உருவினுள் விளங்கும் ஒரு பரம்பொருளே. அலகிலா சித்தாய் அது நிலை அதுவாய் உலகெல்லாம் விளங்கும் ஒரு தனி பொருளே. பொருளினுள் பொருளாய் பொருளது பொருளாய் ஒருமையில் விளங்கும் ஒரு தனி பொருளே. ஆடுரு சித்திகள் அறுபத்து நான்கேழு கோடியும் விளங்க குலவு மெய்ப்பொருளே. கூட்டுரு சித்திகள் கோடிப்பல் கோடியும் ஆட்டுற விளங்கும் அருட்பெரும் பொருளே. அறிவுரு சித்திகள் அனந்த கோடிகளும் பிரிவர விளங்கும் பெரும் தனி பொருளே. வீடுகள் எல்லாம் விதிநெறி விளங்க ஆடல் செய்தருளும் அருட்பெரும் பொருளே. பற்றுகள் எல்லாம் பதிநெறி விளங்க உற்றருள் ஆடல் செய் ஒரு தனி பொருளே.